மாரிமலை முழைஞ்சில் மன்னிக் கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீவிழித்து வேரிமயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்து உதறி மூறி நிமிர்ந்து முழங்கிடும் புறப்பட்டு போதரமா போலே நீ பூவை பூவண்ணா உன் கோயில் நின்றும் இங்கனே போந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காசனத்திலிருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்தருளேலோர் எம்பாவாய். மழை காலத்தில் மலையில் உள்ள குகையில் உறங்கும் பெருமை மிக்க சிங்கம் விழிக்கின்றது. அதன் கண்களில் நெருப்பு பொறி பறக்கிறது. நாற்புறமும் நடமாடி பிடரி மயிரை சிலிர்த்து பெருமையுடன் நிமிர்ந்து கர்ஜனையுடன் வெளியே கிளம்புகிறது. அதுபோல காயாம்பு நிறமுடைய கண்ணனே, நீயும் வீரநடை போட்டு உன் கோயிலில் இருந்து வெளியேறி இங்கே வந்து அருள் செய்ய வேண்டும். வேலைப்பாடுகளை கொண்ட மிகச்சிறந்த சிம்மாசனத்தில் அமர்ந்து நாங்கள் எதற்காக இங்கே வந்தோம் என்பதை அறிந்து அந்த கோரிக்கைகளை பரிசீலனை செய்து நிறைவேற்றி அருள வேண்டுகின்றோம். ஒரு நாள் இரவு களைத்தவர்களாகவும் பசித்தவர்களாகவும் நூற்றுக்கணக்கான சாதுக்கள் விருந்தோம்பலுக்கு பெயர் பெற்றிருந்த கபீர்தாசரின் இல்லத்தை தேடி வந்தனர். வீட்டிலோ வறுமை. வேறு வழியின்றி தந்தையும் மகனுமாக மளிகை கடையில் திருடவும் துணிந்தனர். சிறுவன் கமால் சுவரில் உள்ள பிளவு மூலம் சென்று பொருட்களை கபீரிடம் தந்துவிட்டு அந்த பிளவு மூலமாகவே வெளியேறி விடுவது என திட்டமிட்டு பொருள்களை எடுத்து தந்தையிடம் தந்துவிட்டு கமால் வெளியேறுவதற்கு முன் கடைக்காரன் வந்துவிட்டான். பாதி வெளியேறிய நிலையில் கமாலின் கால்கள் கடைக்காரனின் கைப்பிடியில் சிக்கிக் கொண்டன. சற்றும் தயங்காது கமால் தந்தையின் இடையில் இருந்த தறிவேலை செய்யும் கூரிய கத்தியை அவர் கையில் தந்து, என் தலையை வெட்டி எடுத்து சென்று விடுங்கள், தலையின்றி அவர்களால் என்னை அடையாளம் காண முடியாது என வற்புறுத்தினான். தயக்கத்துடன் கபீரும் அவ்வாறே செய்ய கடைக்காரர் உடலை மட்டும் காவலாளர்களிடம் ஒப்படைத்தார். மற்ற திருடர்களுக்கு ஒரு படிப்பினையாக இருக்கட்டும் என்று எண்ணி நாற்சந்தையில் அந்த உடல் தொங்கவிடப்பட்டது. விருந்து முடிந்த நிலையில் மறுநாள் சாதுக்கள் பஜனை செய்தவாறே அவ்வழியாக வந்தார்கள். தலையற்ற அந்த உடல் இரு கைகளையும் கூப்பி அவர்களை வணங்கியது. இதனை கண்ட சாதுக்களும் ஊர் மக்களும் திகைக்க இறைவன் அசரீரியாக, கவி உலகிலேயே மனைவி மக்களிடம் கொண்ட பாசம் தான் வெல்ல முடியாதது. அவ்விரண்டையும் சாதுக்களுக்கு செய்யும் சேவைக்காக துறந்த உன் பக்தியே உயர்ந்தது. அப்பனே கமால் எழுந்திரு என கூற அடுத்த கணம் கபீரிடம் இருந்த கமாலின் தலையானது வந்து உடலில் சேர கமால் சிரித்த முகத்துடன் நாராயண நாமத்தை சொல்லி சாதுக்களையும் பெற்றோரையும் வணங்கினார். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா, ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா, ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா.